வணக்கம். Dina Madai செய்தி.
சோனியா காந்தி, இளம் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் வழியிலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சின்னசேலத்தார் பி எஸ் ஜெய்கணேஷ் வழிகாட்டுதலின்படி கரூரில் நேற்று தவெக தலைவர் நடிகருமான விஜய் பரப்புரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்த நாற்பது அப்பாவி பொதுமக்களின் ஆத்மா சாந்தியடைய வேண்டியும், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அனைவரும் குணமடைய வேண்டியும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் ரிஷிவந்தியம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான எஸ் கிருபானந்தம் தலைமையில் ரிஷிவந்தியம் வடக்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அப்பரசு, ரிஷிவந்தியம் நகர காங்கிரஸ் தலைவர் ராதாகிருஷ்ணன், வட்டார செயலாளர் அபிலாஷ் ஆகியோர்கள் முன்னிலையிலும் மெழுகுவர்த்தி ஏற்றி பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதில் வட்டார துணைத் தலைவர்கள் ஜம்படை செல்வம், கரையம்பாளையம் குப்புசாமி, வட்டார பொதுச் செயலாளர்கள் ஆற்கவாடி சக்கரவர்த்தி, கடம்பூர் எல்ஐசி ஆறுமுகம், பெரிய கொள்ளியூர் தேவராஜ் மற்றும் மாரூர் புதூர் காசி, கடம்பூர் கோவிந்தன் மற்றும் காங்கிரஸ் பேரியக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏற்றி பிரார்த்தனை செய்தனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் சீனிவாசன்.